Mookuthi Amman 2 Sundar C இயக்கத்தில் நம்ம நயன்தாரா நடிச்சிட்டு இருக்க படம். இப்போ இந்த படத்தோட பூஜையே பல கோடிகளுக்கு போட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ப்ரோமோ வீடியோவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. மேக்கிங்கில் வந்து உண்மையாலுமே மிகப்பெரிய பிரமிப்பை உண்டாக்கணும்னு சுந்தர்சி முடிவு பண்ணிட்டாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் பொள்ளாச்சியில் முடிவு பண்ணாலும் கூட இந்த படத்தோட ப்ரோமோ ட்ரைலருக்கு பார்த்தீங்களா அதை வந்து ஷூட் பண்ணணும் அப்படின்னு சுந்தர்சி இறங்கியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங்லேயே ஏகப்பட்ட ஏழ்ரை நம்ம நயன்தாரர்கள் பார்த்தீங்கன்னா சுந்தர்சியோட அசன் டேரக்டர் வந்து பயங்கரமான ஒரு வார்த்தையால் திட்டியாகவும் அவர் ஸ்பாட்லேருந்து போயிட்டதாகவும் தகவல். இன்னொரு பக்கம் பொள்ளாச்சி ஷூட்டிங்லாம் நமக்கு ஒத்து வராது, நம்முடைய குழந்தைகள் வந்து தனியாக இருப்பாங்க, அவங்களை விட்டு வரமாட்டேன்னு நயன்தாரா சொன்னதாகவும் சுந்தர்சி கடுப்பானதாகவும் இது மாதிரியான ஒன்று ரெண்டு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததால் சுந்தர்சி மனம் வெறுத்து போய் நயன்தாராவை தூக்கிட்டு நம்ம தமன்னாவை கமிட் பண்ணிட்டு மூக்குத்தி அம்மன் 2வை தொடரலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஏகப்பட்ட தகவல்கள் அதை நாம கூட சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம குஷ்பு சுந்தர்சி அவர்கள் தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் இந்த படம் குறித்து சில வதந்திகள் வந்து பரவிட்டுருக்கு, தயவு செஞ்சு அதை யாரும் நம்ப வேணாம். அந்த படத்தோட படப்பிடிப்பு திட்டமிட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குது. இயக்குனர் சுந்தர்சி ஏதோ சாதாரண இயக்குனர் கிடையாது, ரொம்ப ரொம்ப பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த புத்திசாலியான இயக்குனர். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனாக 2-3 ஆப்ஷன் வச்சுருப்பார். ஸோ அதனால் ஈஸியாக வந்து அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவார். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் சுந்தர்சி. அதே மாதிரி தான் நயன்தாராவும் ஒரு திறமையான தொழில்முறை நடிகை, அதாவது அவ்வளோ ப்ரொஃபஷனல் நடிகை இவங்க. ஸோ அந்த வகையில் மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் படப்பிடிப்பு எந்தவித சலசலப்பும் இல்லாமல் சர்ச்சைகளும் இல்லாமல் ரொம்ப அமைதியான முறையில் நடந்துட்டு இருக்கு. அதனால் இந்த மாதிரியான வதந்தியை திருஷ்டி எடுத்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். பொழுதுபோக்கான ஒரு மிகச்சிறந்த மெகா ஹிட் படத்துக்காக மக்களே நீங்கள் அனைவரும் காத்திருங்கள். அதுவரைக்கும் தேவையில்லாத வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்னு நம்ம குஷ்புவை சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம். ரெண்டு பேருக்கும் அதாவது நம்ம சுந்தர் சிக்கும் நயன்தாராவுக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக அப்படி தொடர்ந்துச்சுன்னா நல்ல விஷயந்தான். படப்பிடிப்பு சீக்கிரம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுதலாகவும் இருக்குது.